தொடர்ந்த வண்ணமாக ஹலிஃபாக்களின் மூன்றாம் நபர் உஸ்மான் இப்னு அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி, மிகவும் வெட்கமடைந்த உஸ்மான் அவர்களை பற்றி அல் ஹாஃபில் முஹம்மது யூசுஃப் அல் அத்தாய் அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، قال الله تعالى: إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إن ولي نبي رفيق ورفيقي في الجنة عثمان بن عفان رضي الله عنه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். காமிலுல் ஹயா வல் ஈமான் தின்னூரைன் என்ற பரிபூர்ண அந்தஸ்தை பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்த மிக போற்றுதலுக்குரிய ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்களிடத்திலே பகிர்வதற்கு ஆசைப்படுகின்றேன். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் பல கோணங்களிலே பேசலாம். அவர்களுடைய குடும்பம் நமக்கெல்லாம் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்கு பெண் மக்கள் நான்கு பெண் மக்கள் ருக்கையா, உம்மு குல்சும், ஜைனப், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுன்ன. இவர்களிலே ருக்கையா ரலியல்லாஹு அவர்களையும் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அதற்கு முன்னதாக அபூ லஹபினுடைய இரண்டு மக்கள், இரண்டு மகன்கள், இவர்கள் இவர்கள் இருவரையும் மணமுடித்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நுபுவத்தை கொடுத்து ஓரிரை கொள்கையை ஏற்றி நடக்க சொல்லும் பொழுது, அவர்கள் பிரச்சாரம் அல்லாஹ் ஒருவன் என்று மதினத்து மண்ணிலே பிரச்சாரம் செய்யும் பொழுது பெருமானாரை துன்பப்படுத்த வேண்டும், அவர்களை அவர்களை கஷ்டத்தில் ஆழ்த்த வேண்டும் என்கின்ற தொலை அந்த பார்வையிலே அந்த அபூ லஹபினுடைய இரண்டு மகன்களும் தங்களுடைய மனைவிகளை விவாகரத்து செய்கிறார்கள். பெருமானாரை துன்பப்படுத்த வேண்டும், அவரை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக. அதற்கு பின்னதாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூத்த மகளாகிய ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். மணமுடித்து கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே ஓரிரை கொள்கையை ஏற்றி நடக்கும் பொழுது பல இன்னல்கள், பல அவதூறுகள். அந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜரத்து செய்ய சொல்லுகிறார்கள். அவர்கள் இருவரையுமே, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களையும் ருக்கையா ரலியல்லாஹு அவர்களையும்.
அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து அங்கே சில நாட்கள் இருந்துவிட்டு மீண்டும் மதினாவுக்கு வந்து இரண்டு வருடங்களிலேயே ருக்கையா ரலியல்லாஹு அவர்களுக்கு நோய்வாய் ஏற்படுகிறது. கடுமையான நோய்வாய். இருபது டு இருபத்தி ஐந்து வயதிற்குள் தான் ருக்கையா ரலியல்லாஹு அவர்களுடைய வயது. நோய்வாய் ஏற்படுகிறது. அந்த களம் பத்ருடைய நேரம், கடுமையான பத்ரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பத்ரு போரிலே கலந்து கொள்ளவில்லை. தன்னுடைய மனைவியாகிய ருக்கையா அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தினால் மனைவியின் அருகிலிருந்து பார்த்து கொள்ளும் ஒவ்வொரு கணவன்மார்கள் அனைவர்களுக்குமே உலகத்தினுடைய முன்மாதிரி ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தான். பார்த்து கொள்ளுகிறார்கள். பத்ருனுடைய வெற்றி செய்தியும் வருகிறது. அதே சமயம் இந்த புறம் ருக்கையா ரலியல்லாஹு அவர்களுடைய மரண செய்தி, துக்க செய்தியும் வருகிறது. அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது மகளாகிய உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு மணமுடித்து கொடுக்கிறார்கள். ஒரே நபியினுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்த ஒரே நபி தோழர் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இன்னொரு புறத்தில் பார்த்தால், இன்னொரு கோணத்தில் வஹியை எழுதுவதில் முதலுமாகிய முன்னோடியுமாகிய ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஹாஃபில். ஒரே இரண்டு ரக்காயத்தில் ஒரு குர்ஆனை முடிக்குகின்ற அளவுக்கு பெரிய மிகப்பெரிய ஹாஃபிலாக இருந்தாங்க. அவர்களுடைய ஹிலாஃபத்தின் பொழுது, அவர்களுடைய ஆட்சியின் பொழுது குர்ஆன் பலவிதமாக பல பிரதிகளாக உருவாக்கப்பட்டு பல விதத்திலே பல கோணங்களிலே ஓதப்படுகிறது. ஹுதைஃபத் இப்னு யமான் என்கின்ற ஒரு சஹாபி பல ஊர்களுக்கு சென்று ஆய்வு செய்து வந்து சொல்லுகிறார், உஸ்மான் அவர்களே, குர்ஆன் பலவிதமாக ஓதப்படுது, உச்சரிப்புகள் மாற்றி ஓதப்படுகிறது, ஹரக்கத்துகள் மாற்றி ஓதப்படுகிறது. இதே போல போக்க இதே போக்குல போச்சுன்னா எப்படி இஞ்சியிலும் தௌராத்தும் மாற்றப்பட்டதோ அதே போல இந்த குர்ஆனும் மாற்றப்பட்டு விடுமோ என்பதாக நான் பயப்படுகிறேன் என்பதாக சொல்லும் பொழுது ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அந்த உடனே அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார்கள். சஹாபாக்களுடைய ஆலோசனை குழு அந்த ஆலோசனை சபையை ஒன்று கூட்டுகிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கிறாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு பெருமானாருடைய மனைவி, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகளார். அவர்களிடத்திலே சஹீகத்து சித்தீக் என்கின்ற ஒரு கிதாப், ஒரு குர்ஆன், சஹீஹான குர்ஆன் இருக்குது. அந்த குர்ஆனை வாங்கி வர சொல்லி மீதமுள்ள பிரதிகளை எல்லாம் வைத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி செய்து ஏழு பிரதிகளாக வெளியிடுகிறார்கள். இன்றைக்கு நாம் ஓதுகின்ற இந்த குர்ஆனும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த பிரதிதான். அருமையானவர்களே, ஒவ்வொரு பிரதியும் ஒவ்வொரு நாடுகளுக்கு அனுப்பி வைத்தாங்க. மிஸ்ருக்கு ஒன்று, கூஃபாவுக்கு ஒன்று. மீதி உள்ள பிரதிகளை எல்லாம் தீயிட்டு கொளுத்தினார்கள் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமையானவர்களே, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். குர்ஆனுக்கும் அவர்களுக்கும் பல தொடர்புகள். அவர்களுடைய இறுதி காலத்திலே, அவர்களுடைய இறுதி நேரத்திலே கூட தங்களுடைய மடியிலே குர்ஆனை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் ஷஹீதானார்கள் என்பதாக வரலாறு வருகிறது. இன்னொரு கோணத்தில் பார்த்தால் வெக்கம் என்று சொன்னாலே முஸ்லிம்களுடைய யோசனைக்கு வரக்கூடியது ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹ். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹ் மிகப்பெரிய வெக்கம் கொண்டவர்கள். எந்த அளவுக்குன்னா, எந்த அளவுக்குன்னா மலக்குமார்களே ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து வெட்கப்படுகிறார்களாம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் மிக முக்கியமாக பெண்கள், இன்றைக்கு இந்த இஸ்லாமிய பெண்களுடைய விஷயத்துல வெட்கம் என்கின்ற விஷயம் மிக மோசமான அவல நிலைக்கு உள்ளாகிவிட்டோம், அவல நிலைக்கு உள்ளாகிவிட்டோம் அருமையானவர்களே. ஆனால் அன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு இந்த வெட்கம் என்கின்ற விஷயத்துல மிக உயர்தரமாக இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. எப்படி நம்மளுடைய சொந்த வீட்டில் எப்படி ஆசுவாசமாக இருப்போமோ அதே போல ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆசுவாசமாக வீட்டில் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. வரும் வந்து அனுமதி கேட்கிறார்கள் உள்ளே வருவதற்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அமர்ந்திருந்தார்களோ அதே போலவே ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை அனும வருவதற்கு அனுமதி கொடுக்கிறாங்க. இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு வராங்க. அவர்களுக்கும் அதே போல எவ்வாறு அவர்கள் இருந்தார்களோ அதே போல அனுமதி கொடுக்கிறாங்க. மூன்றாவதாக ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு வருகிறார்கள். உடனே எழுந்திருத்து அவர்களுடைய ஆடைகளை எல்லாம் சரி செய்து கொண்டு பவ்யமாக அழகாக அமர்ந்து கொண்டு ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை வரவேற்கிறார்கள். மூவருமே சென்றதற்கு பிறகு பிறகு இதை பார்த்து கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு தங்களுடைய கணவனிடத்திலே பெருமானார் இடத்திலே கேட்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, யா ரசூலல்லாஹ், முதல்ல என்னுடைய தந்தை வந்தார், அபூபக்கர் சித்திக் வந்தார். அவரிடத்துல அவரை அனுமதி சொல்லு அனுமதி கொடுக்கும் பொழுது நீங்கள் எவ்வாறு இயற்கையாக அமர்ந்திருந்தீர்களோ அதே போலதான் இருந்தீங்க, அவர்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க. இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு வந்தாங்க, அவங்களுக்கும் எப்படி இருந்தீங்களோ அதே போலதான் அனுமதி கொடுத்தீங்க. மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வரும் பொழுது மட்டும் எதற்காக உங்களுடைய ஆடைகள் எல்லாம் சரி செய்து கொண்டு அழகாக பவ்யமாக உட்கார்ந்து கொண்டீங்க என்பதாக கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்பேற்பட்ட வார்த்தை என்று பாருங்கள், யோசிக்க வேண்டும். மலக்குமார்களை உஸ்மானை பார்த்து வெட்கப்படும் பொழுது நான் எப்படி வெட்கப்படாமல் இருக்க முடியும் என்பதாக சொன்னார்கள் என்றால் இப்போ எந்த அளவுக்கு வெக்க சுபாகம் உள்ளவர்களாக இருந்திருப்பாங்க. அவர்களுடைய எண்பத்தி இரண்டு ஆண்டு காலத்திலே நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர்கள் நின்று கொண்டு குளிக்க மாட்டார்களாம். நின்று கொண்டு குளிக்க கூடாதுன்னு இல்லை, ஆனால் நின்று கொண்டு குளிப்பது கூட ஒரு வெட்கத்திற்கு மாற்றமான செயல் என்கின்ற காரணத்தினால் அவர்கள் அவர்களுடைய ஆயுள் காலத்திலே உட்கார்ந்து கொண்டேதான் குளித்திருக்கிறார்கள். அதிலும் அவர்களுடைய வலது கரத்தால் அவர்களுடைய மறைவிடத்தை தொட்டது கிடையாது. அவர்களே சொன்னது, அவர்களுடைய வலது கரத்தால் அவர்களுடைய மறைவிடத்தை தொட்டது கிடையாது. அவர்கள் இஸ்லாத்தை தழுவியதிலிருந்து அவருடைய இறுதி ஆயுள் காலம் வரையிலும் அவர்களுடைய வலது கரத்தால் அவர்களுடைய மறைவிடத்தை தொட்டது கிடையாது என்றால் அவர்களுடைய வெக்க சுபாகம் எந்த அளவுக்கு உச்சியில் இருக்கும் என்பதை நம்மால் சிந்திக்க முடிகிறது. அருமையானவர்களே, இன்னொரு புறத்திலே அவர்களுடைய கொடைத்தன்மை, வாரி வழங்கும் வள்ளல் ஹதரத் உஸ்மான்.
எந்த அளவுக்குன்னா சொர்க்கம் என்று பெருமானார் சொன்னாலே அவர்களுடைய செல்வங்களை எல்லாம் வந்து வாரி இறைப்பாங்களாம். பல பேரு வேறே அரிசி என்கின்ற போன்ற பல கிணறுகளை முஸ்லிம்கள் குடிப்பதை தண்ணீர் குடிப்பதற்காக வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. வேறே அரிசி என்கின்ற மிக பிரபலியமான கிணறு, அந்த கிணற்றிலே தான் மூன்று சஹாபாக்களுக்கு சுபச்செய்தி சொல்லப்பட்டது சொர்க்கத்தை குறித்து. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொர்க்கம் என்பதாக சுபச்செய்தி சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் உஸ்மான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். மூன்றாவதாக அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, சொர்க்கம் என்பதாக சுபச்செய்தி சொல்லப்பட்டாலும் அதற்கு முன்னாடி ஒரு பலா, ஒரு முசீபத்து, அதற்கு பின்னாடி உங்களுக்கு சொர்க்கம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல அவர்களுடைய கடைசி ஆயுள் காலத்திலே பல முசீபத்துகள், பல இன்னல்கள், துன்பங்கள் அவர்களுக்கு வந்து அடைகிறது. அருமையானவர்களே, அதே போன்று ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு போர் தபூக் போரின் பொழுது யார் இந்த போருக்காக நிதியுதவி செய்கிறீர்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபுங்கிறாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லா சொத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தங்களுடைய பாதி சொத்துக்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய ஒரு வருடத்தினுடைய அந்த காசுகளை எடுத்து போய் கொடுத்தாலும் ஒரு ஒட்டகத்தை கூட வாங்க முடியாது. ஆனால் அன்றைக்கு அவர்கள் தொள்ளாயிரத்தி நாற்பது ஒட்டகங்களை தபூக் போருக்காக கொடுத்திருக்கிறாங்கன்னா மதினத்து மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க, இப்படியெல்லாம் ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு. அது என்னமோ தெரியல, ஆயிரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னமோ தெரியல, அறுபது குதிரைகளையும் கொடுத்தார்கள். அது போக பத்தாதுன்னு தீனார்களை கொத்து கொத்தாக தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து பெருமானாருடைய மடியிலே வைத்தார்கள். பெருமானார் அதை எடுத்து ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டுக்கொண்டு சொன்னார்களாம், இதற்கு பிறகு உஸ்மான் எது செய்தாலும் அது அல்லாஹ்வின் இடத்திலே கேள்வி கேட்கப்படாது என்று சொன்னார்கள் என்றால், இப்ப எந்த அளவுக்கு வாரி வழங்கும் வள்ளல் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு என்பதாக நாம் யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, இறுதியாக அவருடைய கடைசி நேரம், கடைசி தருவாயிலே ஹலீஃபாக்களிலே மிக நீண்ட நாட்கள் ஆட்சி செய்த ஹலீஃபா ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும்தான். அந்த நேரத்திலே பல இன்னல்கள், நயவஞ்சகர்களால் பல அவதூறுகளை சொல்லப்படுகிறது, அவர்களின் மேல் இட்டு கட்டப்படுகிறது. மிஸ்ரு, கூஃபா போன்ற நாடுகளிலிருந்தெல்லாம் அநியாயக்காரர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், அவர்களுடைய செல்வங்களை அபகரிக்க வேண்டும் என்பது என்கின்ற ஒரே காரணத்திற்காக மிஸ்ர், கூஃபா போன்ற பல நாடுகளிலிருந்து அடக்க முடியாத கூட்டங்களாக வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு நினைத்தால் போர் செய்து அவர்களை கொலை செய்திருக்கலாம். ஆனால் என்னுடைய ஆட்சியிலே என்னுடைய ஆட்சியில மதினத்து மண்ணிலே யாருடைய இரத்தமும் சிந்தக்கூடாது என்பதற்காக அவர்கள் அமைதியாக விட்டார்கள். அமைதியாக விட்டார்கள். தங்களுடைய பாதுகாப்பிற்கு கூட யாரையும் வைத்துக் கொள்ளவில்லை. மேலே சென்று அவர்களுடைய வீட்டுக்கு மொட்டை மாடியில் இருந்து சொன்னாங்க, நான் யார் என்று தெரியாதா? அந்த நயவஞ்சகர்களிடத்திலே சொன்னார்கள், நான் யார் என்று தெரியாதா? பெருமானாருடைய இரண்டு பெண் பிள்ளைகளை நான் மணம் முடித்த பெருமானாருடைய மருமகன் நான். நான் யார் என்று தெரியாதா? நான் முஸ்லிம்களுக்காக பல கிணறுகளை வாங்கி கொடுத்திருக்கிறேன். இப்படி என்று பல விஷயங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் எதையும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை.
உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு ஓரப்புறமாக தீயை வைத்து எரிக்கிறார்கள். தீயை வைத்து எரித்த அந்த அந்த வழியாக அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கையிலே வெட்டுறாங்க, கையிலே வலது கையிலே வெட்டுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, வஹி எழுதிய கை துண்டாக கிடைக்கிறது, வஹி எழுதிய கை துண்டாக கிடைக்கிறது. அவர்களுக்கு அவர்களுக்காக இருந்த குலாம்கள் இரண்டு அடிமைகள், இரண்டு ஆண் அடிமைகள், அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். அருகிலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி நாயிலா ரலியல்லாஹு, நாயிலா ரலியல்லாஹு தங்களுடைய கணவர் என்பதற்காக இல்லை, எண்பத்தி இரண்டு வயது கொண்ட சஹாபியை ஒரு ஹலீஃபா எப்படி இப்படி வீடு போது கொல்ல முடியும்? முடிந்த அளவு தடுக்கிறார்கள். ஆனால் நாயிலா ரலியல்லாஹு அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். சொல்லுவதற்கு கூச்சமாக இருந்தாலும் கூட வரலாறுகளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாயிலா ரலியல்லாஹு அவர்களுடைய பின்புறத்திலே ஒரு கேடு கட்டவன் அடிக்குகின்றான், கேடு கட்டவன் அடிக்கிறான். நாயிலா ரலியல்லாஹ்வை கெட்ட வார்த்தையிலே திட்டுகிறான். நாயிலா ரலியல்லாஹ் உடனே சொன்னாங்க, உன்னுடைய இரண்டு கைகளும் துண்டிக்கப்படட்டும், உன்னுடைய இரண்டு கால்களும் துண்டிக்கப்படட்டும், நீ நரகத்திலே நுழையப்படட்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த வரலாறு அதோடு நிற்கப்படட்டும். அதற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு அந்த அந்த நபர், அந்த கேடு கெட்டவன், அவனுடைய கையும் காலும் துண்டிக்கப்பட்டு அவன் நடு தெருவிலே கடந்ததாக பார்த்தவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, அந்த நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய தலை சீ சீவப்படுகிறது. அவர்களுடைய ரத்தம் குர்ஆனிலே, அந்த நேரத்தில் அவர்களுடைய மடியிலே குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் ஓதுகின்ற அலிஃப் லாம் மீம் ஜுசுவினுடைய இறுதி பக்கத்திலே ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்கின்ற பக்கத்தினுடைய அந்த வசனத்திலே அவர்களுடைய ரத்தம் தெளிக்குகின்றது. அதில் கூட அல்லாஹ் ஒரு அர்த்தத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் அதில் கூட ஒரு அர்த்தத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்கின்ற அர்த்தம். அருமையானவர்கள், அதற்கு பிறகு அவருடைய செல்வத்தை எல்லாம் சூறையாடுகிறார்கள். பிறகு அவர்களை கொண்டு போய் ஜன்னத்துல் பக்கீக்கு வெளியே அவசர அவசரமாக அடக்கம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவசர அவசரமாக ஜன்னத்துல் பக்கீக்கு வெளியே அடக்கம் செய்து விட்டு போய்விட்டார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நினைத்திருந்தால் என்றைக்கோ எண்பத்தி ரெண்டு வயசு, என்றைக்கோ ஹலீஃபத்தை ஹிலாஃபத்தை யாருக்காவது கொடுத்து விட்டு அவர்கள் நாடு திரும்பி இருக்கலாம், நாடு மாறி இருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தைக்காக, உஸ்மானை எதற்காகவும் உங்களுடைய இந்த ஹிலாஃபத்தை, ஹிலாஃபத் என்கின்ற ஆடையை யாருக்கும் கழட்டி கொடுத்து விடாதீங்க, யாருக்கும் கொடுத்தராதீங்க, உங்களுக்கு ஷஹீதா, நீங்கள் ஷஹீதாக ஆக்கப்படுவீர்கள் என்கின்ற அந்த ஒரே வார்த்தையை கேட்டதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்காக தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார்கள். பிறகு ஆட்சிக்கு வந்த முஆவியா ரலியல்லாஹு அவங்க முஆவியா ரலியல்லாஹு அந்த கபரை எடுத்துக்கொண்டு வந்து மதீனா ஜன்னத்துல் பக்கீக்கு நடுவிலே, இன்றைக்கும் பார்த்தால் தெரியும், ஜன்னத்துல் பக்கீக்கு நடுவிலே மிகப்பெரிய ஒரு கபராக அந்த கபரை ஆக்கி வைத்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு பக்கத்துல, உஸ்மான் ரலியல்லாஹு. ஆக அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கொடைத்தன்மையிலேயும் நம்மை வெக்க சுபாகத்திலேயும் ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹ் அவர்களுடைய அந்த கொடைத்தன்மையிலிருந்தும் அந்த வெக்க சுபாகத்திலிருந்தும் கொஞ்சத்தை இந்த உம்மத்தார்களுக்கு தந்து அருள் புரிய வேண்டும் என்பதாக கூறிக்கொண்டு என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகின்றேன். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.